துளசியை சாதாரணமா பறிச்சு நம்ம இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது தானே அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. அதுக்கும் சில வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். துளசிய நகத்தால கீறி பறிக்காம துழாவி பறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி துழாவி பறிக்கிறதுனாலதான் துளசிக்கு துழாய் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதுதான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பாட்டுல எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாற்ற துழாய் முடி நாராயணன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வந்து பாடியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு துளசிக்கு இருக்கு. துளசியை பற்றி இந்த அளவுக்கு ஆண்டாள் பாடுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆண்டாளுடைய தாயே துளசி தான். பெரியாழ்வார் தான் ஆண்டாளுடைய தந்தை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆண்டாளுடைய தாயார் யார் அப்படின்னா துளசி தேவி. துளசி செடிக்கு அடியில தான் ஆண்டாள் வந்து அவதரிக்கிறாள். அதே மாதிரி பெரியாழ்வார், தொண்டரடி பெரியாழ்வார், இவங்க ரெண்டு பேருமே துளசியை கொண்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி எந்த பெருமாள் கோவில்லையுமே துளசி இல்லாமல் பெருமாளுக்கு பூஜை அப்படிங்கிறது நிறைவேறாது. கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவெண்ணகர் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம், அங்கதான் துளசி தேவி தவம் இருக்கிறாள். அப்படி தவம் இருந்த உடனே பெருமாள் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய திருமேனி முழுவதும் மனம் வீசக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ பெறுவாய் அப்படின்னு பெருமாளே நேர்ல வந்து துளசி செடிக்கு அருள் புரிந்தாள். அதற்கு பிறகுதான் பெருமாளுடைய உடல் முழுவதும் திருமேனி முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை துளசி பெறுகிறாள். வேற எதுக்குமே அந்த ஒரு சிறப்பு பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கல. எத்தனையோ செடிகள் இருக்கலாம், ஆனா துளசிக்கு மட்டும்தான் அப்படி ஒரு பாக்கியமும் அப்படி ஒரு சிறப்பும் கிடைத்தது. அதுவும் அந்த சிறப்பை கொடுத்தது காக்கும் கடவுள் திருமால்.